டிஃப்ரெண்ட்டாக சட்னி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த புதினா தண்ணி சட்னி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஆறு ஏழு போல் பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கை ஃபுல்லாக கருவேப்பிலை, கை ஃபுல்லாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கட்டளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா சுருண்டு வரணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா சுருள வதக்கிக்கணும். வதக்கிட்டு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் போல் உடச்சக்கல்ல சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து இது கூடவே நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சட்னியில் தண்ணியாக தானே இருக்கணும். புளிக்கு பதிலாக நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். புளி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். ஒரு தாளிப்பு கடுகு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு சுட சுட இட்லியில் மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.